தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரிலிருந்து 15 கிலோமீட்டர் தொலைவில் உடன்குடி அருகே செட்டியாபத்து என்னும் ஊரில் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. எல்லா ஜாதி மக்களும் ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோவிலுக்கு வந்து வணங்கினாலும் அவரவர் மனதுக்குள் ஜாதி வேறுபாடுகள் இருந்து கொண்டேதான் இருந்தது. ஜாதி ஏற்றத்தாழ்வு அதிகமாக பார்க்கும் அந்த காலகட்டத்தில் ஒரு துப்புரவு தொழிலாளி இறைவனுக்கு பிரசாதத்தை படைத்து வழிபட்டார். ஆனால் அந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது யாரும் அந்த பிரசாதத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. அதன் காரணம் அவர் செய்யும் துப்புரவு தொழிலும் அவர் ஜாதியில் குறைந்த அந்தஸ்து உடையவர் என்பதுதான். அவர் அந்த கோவிலில் அழுது புலம்பி சோர்ந்து கோவில் வாசலிலே உறங்கிவிட்டார். அந்த சமயத்தில் தொழிலாளியின் கனவில் வந்த பெரியசாமிகள் அந்த பிரசாதத்தை ஓரிடத்தில் மறைத்து வைத்துவிட்டு அடுத்த வருடம் வந்து அதை திறந்து பார் என கூறிவிட்டு மறைந்து விட்டார். திடுக்கிட்டு விழித்த அந்த தொழிலாளி அந்த கோவிலுக்கு தெற்கு பக்கத்திலுள்ள ஒரு இடத்தில் பிரசாதத்தை ஒரு வாழை இலை கொண்டு மூடி அதை மண்ணோடு புதைத்து வைத்தார். மறுவருடம் அந்த கோவிலுக்கு வந்த துப்புரவு தொழிலாளி பெரியசாமியை வணங்கிவிட்டு அவர் புதைத்து வைத்திருந்த அந்த பிரசாதத்தை தோண்டி எடுத்து பார்த்தார். அந்த பிரசாதமானது அப்பொழுதுதான் புதிதாக செய்ததை போன்று ஆவி பறக்க இருந்தது. இதை பார்த்த பக்தர்கள் அந்த தொழிலாளியின் பிரசாதத்தின் மகிமையைக் கண்டு அந்த பிரசாதம் தங்களுக்கும் வேண்டும் என்று அனைவரும் கேட்டு கேட்டு வாங்கி சென்றனர். அந்த துப்புரவு தொழிலாளிக்கு இறைவன் கொடுத்த ஆசீர்வாதம்தான் இது. அந்த நாளிலிருந்து யாரும் இந்த கோவிலில் ஜாதி மதத்தினை மனதளவில் கூட பார்ப்பதில்லை. ஹரி ஓம் ராமானுஜாய. ஐந்து வீட்டு சுவாமி திருக்கோவிலின் மந்திரமாக இது கருதப்படுகிறது. இந்த கோவிலுக்கு சென்று இந்த மந்திரத்தை உச்சரித்து அந்த இறைவனிடம் வேண்டினால் திருமணத் தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும், நவக்கிரகங்களின் தோஷங்கள் நீங்கும்.